பெண்களை ஆசீர்வதித்து இளைஞர்களுடைய சால்வைகளை கொண்டு கண்ணாடியை திறந்து விட்டு கம்பீரமாய் வந்தாருவாரு பாருங்க தான் என் தலைவன் ஓபிஎஸ் எடப்பாடி எப்படி வந்துட்டு போன அதிகாலையில பால் பாக்கெட்டு தோட்டுற மாதிரி இந்த மெட்ராஸ்ல காலையில அஞ்சு மணிக்கு பால் பாக்கெட்டு தோட்டி ஓடுவாங்க அது மாதிரி ஒளிஞ்சு ஒளிஞ்சு ஓடியாந்து இங்கே நான அண்ணன் அசோகன் உள்ளிட்ட இந்த கழக சிப்பாய்கள் கொடுத்த கண்ணன் ஆர்ப்பாட்டத்தினுடைய குரலை பார்த்து ஒரு மணி நேரத்தில் பொதுக்கூட்டத்தை மூட்டையை கட்டி முடிச்சு போட்டு ஓடுனவன் நீ நினைத்துப் பார் தலைவன் என்றால் எப்படி இருக்க வேண்டும் மாநிலம் காவலர் என்பான் மண்ணு இருக்குங்கள் தன்னால் தன் பரிசனத்தால் ஊனமிகு பகைதரத்தால் உயிர் தம்மால் கல்வரால் ஆணபயம் ஐந்தும் நிற்பான் அவனொன்றும் மன்னன் என்று சொன்னது சங்கித்தவள் ஒரு மக்கள் மன்னாடி குற்ற உணர்ச்சிகள் இல்லாமல் நான் எந்த விதத்திலும் உங்களுக்கு என் அரசியல் வாழ்விலிருந்து பிழையான செய்தி உங்களுக்கு இருக்காது என் வாழ்க்கையை நீங்கள் வாசித்துக் கொண்டால் அதிலே நல்லது மட்டும்தான் இருக்கும் என்று கம்பீரத்தோடு நெஞ்சு நிவர்த்தி எவன் வருகிறாரோ அவன் தான் தலைவர் என்று சொன்னது சக்கரம் நான் கேட்கிறேன் வரலாறு அன்னைக்கு சொன்னாருன்னா நான் ஒரு பத்து புத்தகம் எழுதுவேன் எடப்பாடி விட்டு வரலாறு எழுதுவானா எதை எழுதுறது எதை எழுதுவது ஒரு பாதை நிலத்திற்காக பங்காளிகளை கொலை செய்துவிட்டு விட்டு நாள் சிறையில் இருந்தாயே அதை எழுதுவதா சேலம் தின்னனின் காலில் விழுந்து அரசியலிலே உனக்கு முகவரி பெற்றுவிட்டு அந்த சேலம் தின்னனுக்கு துரோகம் செய்தாயே அதை மறைப்பு அதை எழுதுவதா உனக்கு அரசியல் முகவரி கொடுத்த செங்கோட்டை எனக்கும் முத்துச்சாமிக்கும் துரோகம் செய்தாயே அதை எழுதுவதா உனக்கு அரசியல் மறுவாய்ப்பு கொடுத்தாரே ராவணன் அவரை மறந்தாயே அதை எழுதுவதா தவழ்ந்து தவழ்ந்து போய் ஊர்ந்து ஊர்ந்து சென்று கூவத்தூருளே குப்பகையில எடுத்த பதவி சின்னம்மா அவர்களுடைய காலை பிடித்து கதறி எழுது பதவி பெற்று விட்டு பதவி கொடுத்தவரை நாய் என்று சொன்னாயே அதனை எழுதுவதா அதற்கு பிறகு நான்கரை வருடம் ஆட்சி நடத்துவதற்கு அண்ணன் ஓபிஎஸ் பி அவர்களுடைய காலில் விழுந்து கதறி விட்டு ஆட்சி முடிந்து கடைசி நாள் வரை அறுவடை செய்து கொண்டு விட்டு பானகரத்திலே வைத்து பொறுக்கிகளை வைத்து பொதுக்குழு என்று சொல்லி தண்டீர் பாட்டிலை விட்டு ஏசினாயே அதனை எழுதுவதா இல்லை நாலரை வருஷம் நீ திருடுவதற்கு நீ திருடுவதை எல்லாம் கண்டும் காப்பாற்றி ஜனதா கட்சிக்கு இன்றைக்கு துரோகம் எடப்பாடியின் வரலாற்றை நான் எழுத நினைத்தாலும் அச்சு எந்திரம் அடிக்க மறுத்துவிடும் இவன் வரலாறு நான் அச்சடிக்க மாட்டேன் அப்படிப்பட்ட ஒரு துரோக சரித்திரத்தை கொண்டிருக்கும் எடப்பாடி நீ பாருங்க சார் என்ன என்ன டைம் கருத்து கணிப்பு வந்திருக்கிறது அடுத்து இந்தியாவுடைய கருத்து கணிப்பு வந்திருக்கிறது என்ன சொல்றது அதிமுக பிளவுற்று கிடக்கின்ற காரணத்தால் பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலே ஒரு மெகா கூட்டணி அமைத்தாலும் எடப்பாடி இடையிலிருந்து ஓட்டை பிரிக்கின்ற காரணத்தால் அது திமுகவுக்கு சாதகமாக சென்றுவிடும் இரண்டாம் இடத்திற்கு அண்ணன் ஓ தலைமை ஏற்கக்கூடிய அணிதான் வரும் மூன்றாம் இடத்திற்கு எடப்பாடி தள்ளப்படுவார் என்று சொல்றார் அப்ப சிம்பிள் தான் காங்கிரஸ் விடுதலை சிறுத்தைகள் இடதுசாரிகள் என்று போய் உட்கார்ந்து கொண்டு வரையை தப்பி ஓடி வந்த குற்றவாளி என்ன கேட்கிறேன் திமுகவுக்கு எதிர்ப்பான ஓட்டுக்கள் ஒன்று சேர்ந்து வென்றுவிடக் கூடாது என்பதற்காக நீ மூன்றாம் அணி என்று சொல்லி ஓட்டை பிரித்து நீ உதவுகிறாய் என்று சொன்னால் திமுகவின் அரசியல் வப்பாட்டி தான் எடப்பாடி என்பதில் எந்த சந்தேகம் பார்க்க முடியுமா எனவே அன்பு சகோதரர்களை நிறைய களம் இருக்கிறது ஒன்றே ஒன்று தான் அண்ணன் ஒற்றுமைக்கு அழைக்கிறார் இஸ்லாத்துல ஹசன் உசேன் ரெண்டு பிள்ளைங்க நவீல் நாயகத்துடைய பேரன் ரெண்டு பிள்ளைங்க பாத்திமாவுடைய மகன் இந்த ரெண்டு பசங்களும் பேசிக்காம இருக்கிறாங்க அண்ணனும் தம்பியும் தான் சில நாட்கள் பேசிக்கொள்ளாம இருக்கிறார்கள் உடனே நபிகள் நாயகம் அழைத்து சொல்கிறார் ஒற்றுமையோடு இருக்கக்கூடிய அண்ணனும் தம்பியும் மூன்று நாட்களுக்கு மேல் பேசாமல் இருந்தால் அது கொலை செய்த குற்றத்திற்கு சமானம் என்று நபிகள் சொல்கிறார் உடனே இந்த தம்பி சொல்றான் நபிகள் ஐயா அதே இஸ்லாத்தில இன்னொன்னு இருக்கு எவன் முதலிலே சலாம் சொல்கிறானோ முதலிலே அன்பை பரிமாறி சண்டை வேண்டாம் என்று நம்ம ஊர்ல பழவு எவன் முதல்நிலையை பலம் விடுகிறானோ அவனுக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்று அதே இஸ்லாம் சொல்லுகிறது எங்க அண்ணனுக்கு அது கிடைக்கட்டுன்றதுக்காகத்தான் நான் சலாம் சொல்லாம அவர் சொல்லுவாரான்னு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னது ஆக ஒற்றுமைக்கு அண்ணன் ஓபிஎஸ் அழைக்கிறார் நான் முதலமைச்சராம் மூணு முறை சேர்ந்துட்டேன் பத்தாண்டு காலம் பட்ஜெட் போட்டேன் பத்தாண்டு காலம் பட்ஜெட் போட்டவர் அண்ணன் ஓபிஎஸ் பத்தாண்டு பத்து தேர்தலிலேயே அண்ணா திமுகவை படுகொலியில் போட்டவன் எடப்பாடி என் தலைவன் அம்மாவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவன் நீ கூவத்தூளை ஊர்ந்து எடுக்கப்பட்ட தலைவன் தலைவர் தொடங்கி ஐந்து தேர்தல்களில் இன்று வரை தோல்வி என்ற சொல்லை அறியாதவர் அண்ணன் ஓபிஎஸ் நீ பாமக தயவலர் பலமுறை தப்பிச்ச பாமக கூட்டணி இல்லைன்னா நீ படுகொலில் விழுந்த உனக்கென்று தனிச்செல் வாக்கு கிடையாது நீ சிலுவம்பாளையம் ஊராட்சி மன்ற தேர்தலிலேயே தோற்று போனால் உனக்கு சனி செல்வாக்கு கிடையாது எடப்பாடியை பொறுத்தவரை எடப்பாடி எடுக்கக்கூடிய பணத்தை கழித்து விட்டு பார்த்தால் எடப்பாடி என்பது ஒரு குப்பை ஆக என் அன்புக்குரிய சகோதரர்களே வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலே சிவகங்கை சீமையில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் அதிமுகவின் அறுபத்தைந்து சதவீத மன்னன் ஓ பி எஸ் அவர்கள் கணக்கிட்டு பார் இலை செயலாளர் வரிய புள்ளி உறவு பார் என் அன்பு சகோதரர் சாம்ராட் அசோகன் இந்த சிவகங்கை சிமைக்கு தாளம் கொடுத்துட்ட மருதவருடைய மறுவடிவம் விலை போகிற உருப்பமங்க காசுக்கு வணங்காத கண்ணியவான் ஒண்ணே ஒண்ணு பொட்டத்தனமான அரசியலை நாங்க சிவகைகளை பண்ண மாட்டோம் களத்துக்கு வா தைரியம் இருந்தா களத்துக்கு வா எடப்பாடி வருகிற போது இதே இடத்துல பத்தாயிரம் பேரோட ரோட்ல நின்னு வெளிய போடாக்காரு எடப்பாடின்னு சொல்றோம் நாங்க அந்த துணிச்சல் எங்களுக்கு உண்டு நாங்கள் பயப்பட மாட்டோம் பயம் என்ற சொல் எங்கள் அரசியலே கிடையாது கோடி கோடி சிங்கத்தின் தைரியம் குடியிருக்கும் வீர திருமகள் புரட்சி தலைவியினுடைய நிழலிலே வாழ்ந்து எங்களுக்கு அச்சம் என்பது கிடையாது ஒன்ன மாதிரி பசுமொண்ணுக்கு ஸ்டாலினுடைய வாழை புடிச்சுக்கிட்டே காலையில வந்துட்டு போனில்ல காலையிலே வந்துட்டு போறேன் அதைத்தான் நான் சொல்கிறேன் எடப்பாடி திமுகவின் அரசியல் பாப்பாட்டி நீ ஏன்டா ஸ்டாலின் தொட்டுக்கிட்டே வர்ற பசும் மக்கள் வருவதற்கு முன்பே அதிகாலையில் வந்து அஞ்சலிச்சரித்து விட்டு ஏன் ஓடுகிறாய் உனக்கு ஏன் பயம் எழுதி வச்சுக்க அன்னைக்கு விழுந்தது ஒத்த செருப்பு உன்னை வரவேற்பதற்கு ஒரு லட்சத்துக்கு மேல செருப்பு சேமிப்பிச்சிட்டு இருக்கோம் நீ ஒற்றுமை படுத்தாத ஒண்ணு ஒன்று விடுத்த விடு இல்லை ஒதுங்கி கொண்டு விடு ஒண்ணு ஓடி போயிடு நாங்க ஒற்று மட்டுக்கிறோம் இல்லை ஒற்றுமைக்கு திருந்தி மனம் திருந்தி நான் செய்தது தப்பையா அண்ணன் ஓபி சினுடைய காலில் விழு அவருடைய உத்தம அரசியலிலே நீ செய்த தவறு அவர் தாயை பேசினாய் தண்ணீர் பாட்டுகளை விட்டு வீச வைத்தாய் ஓரக்கண்ணால் ரசித்துக் கொண்டு உட்கார்ந்திருந்தாய் ஆனால் எங்கள் அண்ணன் ஓ அவர்கள் அப்படி கோரிப்பாளையத்தை தேவர் சில மாறி இடுப்புல கையை வச்சுட்டு அச்சப்படாமல் கூட்டத்தை எதிர்கொண்டார் இங்கே அண்ணன் பாண்டியன் பிஹெச் பாண்டியன் அப்படி எழுந்து நின்று உயர்த்தி எடப்பாடியின் சர்வாதிகாரம் ஒழிக என்று கோஷமிட்டார் பாண்டியனுக்கு கை கொடுக்கும் சோழனாக எங்கிருந்த வைத்தீஸ்வரன் எழுந்திரன்று நான் கேட்கிறேன் கூடியிருக்க முறை தனக்கு எதிராக கூட்டப்பட்ட துரோகிகள் தனக்கு எதிராக திரட்டு வைக்கப்பட்டிருக்கிற பொறுக்கிகள் தெரிஞ்சு கூட அந்த கூட்டத்துக்கு எப்படி வந்தாங்க பத்தியா தைரியமா வந்தாங்களா இல்லையா தகலி நீ மாதிரி காலையில அஞ்சு மணிக்கு பல் பல் விளக்காம பசுமனுக்கு இருட்டிலே வந்துடும் ஓடனியா ஆ உனக்கு இன்னொரு தனிப்பாதை வைத்து ஓடுறேன் எழுத வைத்து கொள்ளு ஒன்றே ஒன்று தான் பூஜெயிக்கணும்னாலும் ஓபிஎஸ் வேணும் இலை நிலைக்கணும்னாலும் ஓபிஎஸ் வேணும் அரசுவைக்கு உப்பு வேண்டும் அரசியலுக்கு ஓபிஎஸ் என்கிற கெத்து வேணும் அவரை தவிர்த்து விட்டு ஒரு வயலு ஒண்ணும் முடியாது எழுதி வச்சுக்காரு வா அண்ணா எவன் மேற்கொள்ள ஒற்றுமை இல்லாமல் ஊருக்குள்ளே வந்தின்னா தவறி உனக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம் விடவே மாட்டோம் உன்னை வாடவே விடாது இழப்பதற்கு எங்களுக்கு ஒன்றும் இல்லை நீ பெட்டி பெட்டி அடிச்சு வச்சிருக்க கொலை பண்ணிருக்க அடிச்சிருக்க உனக்கு சட்டத்தின் மீது பயம் நீ எதை வேணா விலை கொடுத்து வாங்கடா எங்களை போன்ற அண்ணன் ஓபி கிருஷ்ணனுடைய பாதத்தடத்தில் பயணிக்கும் ஒரு அப்பனுக்கு பிறந்த தொண்டர்களை நீ விலைக்கு வாங்க முடியாதா எழுதி வச்சுக்கோ வா உங்களை சந்திப்பதற்கு நாடாளுமன்ற தேர்தல் எங்களுக்கு ஒரு சேவம் இன்று போய் நாளை வா ஒரு இரவு முழுதும் உட்கார்ந்து செய்தது தவறு தன்னை திருத்தி கொண்டு விட்டால் மொத்த யுத்தமும் நிறுத்திடலாம் அப்படியே அண்ணன் அண்ணன் தம்பிக்குள்ள ஆயிரம் பேசுவோம் அடிச்சுப்போம் அண்ணா திமுகவுக்கு அதுதானே வரலாறு நம்மளை மாதிரி அடிச்சுக்கணவர்கள் நம்மளை மாதிரி ஒன்றுபட்டவர்கள் இல்லையே எனவே என் அன்பிற்குரிய சகோதரர்களே இன்றைய ஆலோசனை கூட்டத்திலே நிறைய உங்களுக்கு ஆலோசனை தருவார்கள் நான் அதிக நேரம் பேசிட்டேன் ஏன்னா பல நாளா நான் பல கூட்டங்களுக்கு போகல அதனாலதான் கொஞ்சம் கூட பேசிட்டேன் என் அன்புக்குரிய சகோதரர்களை மறந்து விடாதீர்கள் அண்ணன் ஓபிஎஸ் உடைய கருத்திற்கு அந்த உத்தம தலைவனுக்கு நாம் உறுதியோடு நிற்போம் தேவைப்பட்டால் குருதி சிந்தவும் யோசிக்க மாட்டோம் அரசியல் அண்ணா அதிமுக தொண்டர்களிடம் வந்து சேரும் அம்மாவின் பொதுச்சிராக இருக்கை பாதுகாப்போம் பாதுகாப்போம்